100 திரைப்படங்களுக்கு மேல் நடித்த கஞ்சா கருப்பு ஒரே ஒரு திரைப்படத்தால் தன் மொத்த சொத்தையும் இழந்து சொந்த வீட்டில் இருந்து தற்போது வாடகை வீட்டில் கஷ்டப்பட்டு வருகிறார். காரணம், 2003ஆம் ஆண்டு இயக்குனர் பாலா இயக்கத்தில் வெளியான பிதா மகன் படம் மூலம் அறிமுகமான கருப்பு அந்த படத்தை தொடர்ந்து தன் பெயரை கஞ்சா கருப்பு மாற்றினார். சசிகுமார் இயக்கத்தில் வெளியான சுப்பிரமணியபுரம் திரைப்படம் இவருக்கு நல்ல பெயரை பெற்று தந்தது. அதன் மூலம் பல படங்களில் நடிக்கும் வாய்ப்பையும் பெற்றார். புகழின் உச்சத்தில் இருக்கும் கஞ்சா கருப்பு சினிமாவில் தான் சம்பாதித்த சொத்துக்கள் அனைத்தையும், வீடுகளையும் பல ஏழை குழந்தைகளையும் தத்தெடுத்து வளர்த்து வந்தவர். பிற்காலத்தில் தன் சொந்தத்தில் டாக்டர் பெண்ணை திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். ஒரு சம்பவம் அவர் வாழ்க்கையை மாற்றி போட்டது. அப்போது வேல்முருகன் போர்வெல்ஸ் என்ற திரைப்படம் தயாரிக்க முடிவு எடுத்தார். நண்பர்கள் அனைவரும் வேண்டாம் என கூறியும் அதை மீறி அவர் அந்த படத்தை தயாரிக்க முயற்சி செய்தார். படம் எடுக்கவும் ஆரம்பித்தார். படம் பாதியில்தான் புரிந்தது இவர் செய்தது தவறு என்று. கடலின் நடுவே வந்துவிட்டோம் என்ற முடிவில் வந்து அகலக்கால் வைத்து விட்டோம். இனி என்ன பண்ணுவது? இதனால் கடனில் மூழ்கிவிட்டார் கஞ்சா கருப்பு. கஞ்சா கருப்பு மீண்டும் படத்தில் நடிக்க வேண்டும் என்று கஞ்சா கருப்பு ரசிகர்கள் ஆசைப்படுகிறார்கள். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you friends.